முஸ்லிம்களுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறுகளையும் பொய்களையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களின் அடிமையாக இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மிகப்பெரிய தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. 2014 சங்க பரிவாரங்கள் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு லவ் ஜிகாத் முதல் காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களின் மீது மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். முஸ்லிம்களுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறுகளையும் பொய்களையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களின் அடிமையாக இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மிகப்பெரிய தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. 2014 சங்க பரிவாரங்கள் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு லவ் ஜிகாத் முதல் காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களின் மீது தொடர்ந்து அவதூறுகளையும் பொய்களையும் பரப்புவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறது சங்க பரிவாரங்களுடைய அடிமை ஊடகங்கள். அப்படி தொடர்ந்து அந்த வேலைகளை, அதாவது RSS கொடுக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து கச்சிதமாக செய்து கொண்டிருந்த ஊடகங்களுக்கு சவுக்கடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. modi யினுடைய ரொம்ப ஃபேவரேட் சேனல்களில் ஒன்றான டைம்ஸ் நவ்வுக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. News 18 அந்த சேனலுக்கு 50,000 ரூபாய் அவர்கள் அபராதம் விதித்திருக்கிறார்கள். ஆஜ் தக் என்று சொல்லக்கூடிய சேனலுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வார்னிங், எச்சரிக்கை, இது கடைசியாக இருக்கட்டும் என்று. இப்போ உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நீங்கள் 2014க்கு பிறகு ஒரே ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தப்லீக் அப்படிங்கிற ஒரு மாநாடு நடந்தது. அந்த நேரத்தில் கொரோனா உலகமெங்கிலும் மிகப்பெரிய அளவில் பரவி கொண்டிருந்தது. இந்தியாவில் சங்க பரிவாரங்களுடைய அடிமை ஊடகங்கள் ஒரு செய்தியை, ஒரு விஷத்தை மெல்ல பரப்ப ஆரம்பித்தார்கள். அது என்ன? தப்லீக் மாநாட்டில் கலந்து கொண்ட அந்த மக்களின் மூலமாகத்தான் இந்தியா முழுவதும் கொரோனா வெகு வேகமாக பரவியது. கொரோனா பெருந்தொற்று வேகமாக பரவுவதற்கு மிக முக்கியமான காரணம் தப்லீக் மாநாடு என்கிற பொய்யை திட்டமிட்டு பரப்பினார்களா இல்லையா?
அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா modi தன்னுடைய உற்ற நண்பர் ட்ரம்பை கூட்டிட்டு குஜராத்ல, அதாவது உலக சுகாதார அமைப்பு வந்து எச்சரிக்கை விடுத்ததற்கு பிறகு கொரோனா வெகு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, கூட்டமெல்லாம் பெருசா போடக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் கூட modi தன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ட்ரம்புக்காக குஜராத்தில் நடத்திய ஒரு பெரும் கூட்டம் இதற்கு காரணமாக இருந்தது அப்படின்னு அந்த ஊடகமாவது சொல்லுமா? சொல்ல மாட்டார்கள். ஆனால் தப்லிக் மாநாட்டை ஒரு மதத்தின் பெயரில் சொல்லி, ஒரு மதத்தை சார்ந்த மக்களின் பெயரை சொல்லி இந்தியாவில் திட்டமிட்டு ஒரு மிக பெரும் மோசடியை, ஒரு மிக பெரும் பொய்யை இங்கு இருக்கக்கூடிய RSS ஊடகங்கள் பரப்பி கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியும். இது ஏராளமான உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ நீங்க இந்த 3 சேனல் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? இந்த நடவடிக்கையில ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ராமநவமி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வட இந்தியாவில் நடந்த ராமநவமியின் போது ஏராளமான கலவரங்கள் நடந்தன. சங்க பரிவாரங்கள் முஸ்லிம்களின் மீது கடுமையான தாக்குதல் நிகழ்த்தினார்கள். இந்த ராமநவமி கலவரங்களுக்கு காரணம் RSS சங்க பரிவார கும்பல் என்பது உலகத்திற்கே தெரியும். ஆனால் இந்த ஊடகங்கள் எல்லாம் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்றால், முஸ்லிம்கள் ஒரு ஊர்வலம் நடந்து கொண்டிருந்தது, அப்போ வந்து முஸ்லிம்கள் கல்லை தூக்கி எறிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு பெரும் பொய்களை சொல்லி, அதாவது பொய், நான் என்ன சொல்லேன்னா அந்த மாதிரி பொய் பேசுவானுங்க. பொய் பேசி முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த மக்களின் மீது தொடர்ந்து அவதூறுகளையும் தொடர்ந்து மிக மோசமான விஷயங்களையும் கட்டமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனல்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைத்திருக்கிறது என்பதுதான். ஏன்னா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த 2024க்கு பிறகு நிரந்தரமாக பாஜக இந்தியாவிலிருந்து போயிரும் நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் வெகு வேகமாக இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா, the News Broadcasting and Digital Standards Authority என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்பு தான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள். இவங்க வந்து ஊடகங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஊடகங்கள் ஒழுங்கா செயல்படுகிறதா, உண்மையா செயல்படுகிறதா அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு. இதனுடைய தலைவர் யார் அப்படின்னா, ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய AK Sikri என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். இந்த அமைப்பு தான் இப்போ வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனைகளை கொடுத்திருக்கிறது. கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியை திருடன் என்று சொன்ன சேனல் வந்து உடனடியாக அந்த வீடியோவை டிலீட் பண்ணணும், இனிமேல இந்த மாதிரி வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இந்த சேனல்கள் RSS சங்க பரிவாரங்களின் அடிமைகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சேனல்கள்ல முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இவர்கள் கட்டமைத்த அவதூறுகள் எல்லாம் உடனடியாக டிலீட் செய்யப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. இது இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா, இந்திரஜித் கோப்டே என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் தான் இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, இந்த மாதிரி இவனுங்க இந்த பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு. அதை தொடர்ந்துதான் இந்த நடவடிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது. நான் என்ன சொல்ல அப்படின்னா, காலம் கடந்தேனும் இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது வாழ்த்துதலுக்குரியது. இப்ப பாராளுமன்ற தேர்தல் நெருங்க வருது. இனிப்போ வந்து கடுமையா பொய்களை பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? modi ஆட்சியில இந்தியா அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இந்தியாவுல வந்து பிரச்சனை வர்றதுக்கு இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் காரணம், அப்படி இப்படிங்கிற பொய்களை கட்டமைப்பதற்கு ஒரு தோதுவான காலம். இந்த நேரத்துல இப்படிப்பட்ட கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டிருப்பது என்பது இந்த சேனல் கொஞ்சம் ஒழுங்கா இருக்கிறதுக்கு வழிவகுக்கும் என்பது என்னுடைய எண்ணம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.